கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். நம்முடைய தேவன் உடன்படிக்கை நமக்கு பண்ணியிருக்கிறார். அவர் என்றும் நமக்குள்ளே இருந்து அவர் உடன்படிக்கையின் தேவனாக இருக்கிறார். அது ஒரு நாளும் அவர் மறப்பதில்லை. நாம் அதை நினைவு கூர்ந்து, என் தேவனே எனக்கு நீர் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறீர் என்று நாம் நினைவு கூறும் பொழுது நம்முடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் அதிகமாக நன்றாக மலர்ந்து நம்முடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும் என்று அவர் சொன்ன அந்த அவருடைய உடன்படிக்கையினுடைய வார்த்தையை படிக்கிறேன். என் உடன்படிக்கை உங்கள் மாம்சத்திலே நித்திய உடன்படிக்கையா இருக்க கடவது. தேவன் ஆதியில பாருங்க, ஆபிரகாமுடைய அந்த சன்னதியில வரும் பொழுது அவர் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். எப்படி என்றால், நுனித்தோலிலே மாம்சம் விருத்தேசனம் அப்படின்னா, அந்த குழந்தைகள் சிறு வயசுல பிறந்த உடனே அவங்களுக்கு அந்த இதுல வந்து ஒரு தொலியை வெட்டுவாங்க. அது பழைய ஏற்பாடுல அந்த காலங்கள் அப்படி இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்படி வெட்டணும் அப்படின்னு தேவன் சொன்னது பிரகாரம் அவங்க செஞ்சாங்க. அதாவது இப்படி நீ செய்யணும் அப்படின்னு ஒரு உடன்படிக்கை, இப்படி பண்ண இருந்தாதான் இந்த மாதிரி இருக்கும் பொழுது பாருங்க, இது பண்ணப்பட்டு இருக்கிற நுனித்தோல் உள்ள ஆண் பிள்ளை இருந்தால் அந்த ஆத்துமா உன் உடன்படிக்கை மீறினபடியால் தன் ஜலத்தில் இராதபடிக்கார். அதாவது அப்படி செய்யலைன்னா அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. ஆனால் இந்த மாதிரி அந்த காலத்தில் அப்படி இருந்தாங்க. தேவன் என்ன சொன்னாரோ அதை அப்படியே கீழ்ப்படிந்தாங்க. சொன்னது அதாவது முகமுகமாக பேசுவார், அதுக்கு அப்படியே கீழ்ப்படிந்தாங்க. பிறகு அவர்கள் பாருங்க, அப்படியே அந்த சன்னதி அப்படி வருது. அப்படியே வந்து அவர்கள் எகிப்தில் அடிமையாகிறாங்க. பின் மோசே அவர்களெல்லாம் விடுதலை ஆக்குறாங்க. அது காரணம் என்ன? தேவன் அந்த அவர்களுக்கு இருந்த அந்த உடன்படிக்கை மறந்து விட்டாங்க. பிறகு அவர்கள் மோசே எழும்பி அதை நினைவூட்டி மறுபடியும் அவர்களிருந்து எகிப்திலிருந்து விடுதலையாக்குகிறார். இப்படி ஒவ்வொரு நாளும் தேவன் அவர்களுக்குள்ளே இருந்து இது விதமாக செய்து அவர்களுக்கு லேர்ன் பண்ணி கொண்டே வருகிறார். ஆனால் மக்கள் பாருங்க, அந்த அந்த சன்னதியில் வரும்பொழுது இந்த மாதிரி ஒரு உடன்படிக்கை, அதாவது என்ன, நீங்கள் மாமிசத்தில், அதாவது தன்னுடைய சரீரத்தில் ஒரு அங்கமாக அதை செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த காலத்தில் அப்படி வச்சாங்க. அது நித்திய உடன்படிக்கையாக வைத்தாங்க. ஆனால் இது அப்படியே வந்ததா? எப்பொழுது அது மாறினது? இதெல்லாம் தேவையில்லை, இப்படிலாம் நீ செய்ய வேண்டாம், தன்னுடைய சரீரத்தை இது பண்ண வேண்டாம், கஷ்டப்படுத்த வேண்டாம், அப்படி விஷயமான காரியங்களை நீ செய்ய வேண்டாம், உனக்காக ஒருவர் தன்னையே பலியாக்க ஆக்குகிறார் என்று சொல்லி அவர் தேவன் பாருங்க அந்த இடத்துல அவர் தன்னுடைய குமாரனை அனுப்புகிறார். குமாரனை அனுப்பி நம்முடைய இந்த உடன்படிக்கையிலிருந்து அவர் அந்த பழைய உடன்படிக்கையிலிருந்து அவர் அதை நிவர்த்தி செய்கிறார். நிவர்த்தி செய்கிறது எப்படி? இயேசு கிறிஸ்து நமக்காக நம்முடைய பாவங்களுக்காக நம்முடைய சிலுவையில் அவர் மரித்தாரே, எதையெல்லாம் நம்முடைய தேவன் அந்த இடத்துல எப்படிலாம் தன்னுடைய நுனித்தோலில் எப்படிலாம் அது வெட்டப்பட்டது, அதே போல அவருடைய சரீரங்கள் அங்கங்காக அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு இந்த மாதிரி வேதனைகளெல்லாம் நீங்களாம் இதெல்லாம் செய்யாண்டாம் அப்படின்னு சொல்லி கிறிஸ்து நமக்காக மரித்து அவர் நமக்கு எதையெல்லாம் அந்த ஆசீர்வாதம், அந்த உடன்படிக்கை, எதாவது ஆபிரகாமுடைய உடன்படிக்கை எதையெல்லாம் அவர் கொடுத்தாரோ அனைத்தும் கிறிஸ்துக்குள்ளே இப்பொழுது வைத்து விட்டார். அதைத்தான் அவர் சொல்றார். இப்போ பாருங்க, நிறைய மக்கள் என்ன பண்றாங்கன்னா, இந்த பழைய ஏற்பாடு விஷயத்துல அடிக்குது, வாங்குது, இந்த மாதிரி விஷயங்களை சரி. நீங்க நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா தன்னையே வருத்திக்கிடுவாங்க, தன் சரீரத்துல கத்தி வச்சு குத்துவாங்க, நாக்கில் குத்துவாங்க, எதை எதையோ செய்வாங்க. இன்னைக்கு மக்கள் ஏன் அப்படி செய்கிறாங்கன்னா, இப்படி செஞ்சாதான் கர்த்தர் திருப்தியாருவார், அப்பதான் நமக்கு எல்லாம் நடக்கும், இது செஞ்சாதான் அது நடக்கும் அப்படின்னு சொல்லி கர்த்தரை சந்தோஷப்படுத்துறதுக்கு நிறைய முயற்சி பண்ணாங்க. இப்படி தன்னுடைய சரீரத்தை பல இதுபடுத்தி கஷ்டப்படுத்தி பார்க்குறாங்க. தேவன் சொல்றாரு, அதெல்லாம் தேவையில்லை, இதெல்லாம் நீ இப்போ தேவையில்லை, நீ என்ன பண்ண வேண்டும், இப்பொழுது ஒரே தரம் தான், இப்பொழுது இயேசு கிறிஸ்து நீ விசுவாசித்தாலே போதும் என்று ரொம்ப சிம்பிளாக சொல்லிக் கொடுக்காரு. ஆனால் நமக்கு பாருங்க, நிறைய மக்களை நம்ம கிறிஸ்துவ வட்டாரத்திலே நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீ இயேசு கிறிஸ்து விசுவாசத்திலே போதுனாலும் அதெல்லாம் அவங்கெல்லாம் இது என்ன ரொம்ப சிம்பிளாயிட்டு அப்படின்னு நினைப்பாங்க. யூதர்கள் அந்த காலத்தில் அப்படி தானே இருந்தாங்க. யூதர்கள் பாருங்க, எப்படி அவர்களுக்கும் இப்படி பல 10 கற்பனை கொடுத்தாலும் அவர்களுக்கும் என்ன தாங்க நாங்கள் செய்வோம், ஆனால் நாங்கள் இதை மாதிரி செய்வோம், அதனால தான் எங்களுக்கு கர்த்தர் இப்படி திருப்தி ஆக்குவார் அப்படின்னு சொல்லி, இல்லை நீங்கள் இயேசு கிறிஸ்து விசுவாசத்தாலே போதும் என்று சொல்றாருங்க. அதை அவங்க பொருட்படுத்தவே இல்லை. இல்லை நீங்கள் அப்படிலாம் இது என்ன ரொம்ப சிம்பிளாயிட்டு, இது என்ன இது ஏதாட்டும் செய்யணும், அவங்களுக்கு என்ன ஏதாட்டும் பண்ணணும், ஏதாட்டு 10 கற்பனையில் 10 9 ஆட்டு 8 ஆட்டு பண்ணாதான் நான் ஏதாட்டும் செஞ்சுட்டேன். அதாவது அவங்க என்ன நினைக்கிறாங்க, நான் செய்வதன் மூலமாகத்தான் கர்த்தர் செய்கிறார், இதையெல்லாம் செய்கிறார் என்று அவர்கள் அந்த அளவுக்கு தன்னையே பெருமைப்படுத்துகிற அளவுக்கு போயிட்டாங்க. ஆனால் மனிதனுக்கு அதை உணர்த்துவதற்காக தான் அந்த 10 கற்பனையை கொடுத்தது. 10 கற்பனையில் ஏன் கொடுத்தாங்கன்னா, அந்த அதிலிருந்து அவன் புரிந்து கொள்ள வேண்டும், நான் இதை செய்ய முடியாது, நான் பாவிதான், ஆகையால் கிறிஸ்துவே நீங்கள் தான் எனக்கு அப்படி சொல்லி அவன் விசுவாசிக்க வேண்டும். அதற்காகத்தான் அந்த சிலுவையின் மரணம். அது விசுவாசிக்கிறது ஏனென்றால், இப்பொழுது நீ தன்னுடைய சரீரத்தை கிழித்து கொள்ளாமல் ஒன்றுமே செய்யண்டாம், நீ இப்போ வெறும் இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசித்த, ஏனென்றால் ஒரு தரம் அவர் மரித்தார், அதன் மூலமாக இந்த உலகத்தினுடைய எல்லாருக்கும் ரட்சிப்பு கிடைத்தது. இப்பொழுது சுவிசேஷம் ஏன் அறிவிக்க வேண்டும் என்றால், இந்த சுவிசேஷத்தில் நீ அது கர்த்தர் உனக்காகத்தான் இதை செய்து முடித்திருக்கிறார் என்று நாம் சொல்வதுதான் சுவிசேஷம். இயேசு கிறிஸ்து நீ வந்து இதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லைப்பா, நீ பெரிய பெரிய உபவாசம் இருக்கணும், அது இருக்கணும், இது இருக்கணும், இப்படி நீ செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. கிறிஸ்துவை நீ விசுவாசித்தாலே போதும், அவர் உனக்குள்ளே வேலை செய்ய ஆரம்பிக்கும். நீ உன்னுடைய வேலை, அதாவது நீ கொடுக்கப்பட்ட அந்த பூமி உலகத்தில் வேலை சரியாக செய்து, கிறிஸ்து எனக்குள்ளே இருக்கிறார், அவருக்குள்ளே நான் எதை தேடுகிறேனோ அது அவருக்குள்ளே இருக்கிறது. இப்போ ஒரு மனுஷன் இன்னைக்கு எத்தனையோ பிரயாசப்பட்டு எதுக்கு செய்கிறான்னா, நிறைய சம்பாதிக்கணும், நிறைய மற்ற வீடுகள் வாங்கணும், வாகனம் வாங்கணும், எதை எதையோ தேடி ஆசைப்பட்டு ஓடுகிறான். ஆனால் கிறிஸ்துவை நீ விசுவாசிக்கும், ஆண்டவரே நான் ஒரு முயற்சியில செய்கிறேன், இந்த முயற்சியின் இதுக்குள்ளே நீங்க இருக்கீங்க. இப்படி எத்தனை பேர் இந்த உலகத்துல சொல்றாங்க? சொல்வதே கிடையாது. ஒரு காரியத்தில் ஒரு சரீர பிரகாரமாக இருந்த இந்த சரீரத்திலே ஒரு நோய் இருக்கு, ஆனால் உம்முடைய தழும்புகளால் நான் சுகமானேன் என்று எழுதியிருக்கிறதே, அது எப்படி என் சரீரத்துக்குள்ள வரலாம்? இப்படி எத்தனை பேர் சொல்றீங்க? அதைத்தான் கிறிஸ்து சொல்லிடுறாரு, அங்க இருக்கு. ஆனால் நம்ம என்ன நினைக்கிறாங்கன்னா, சில பேர்கள் சொன்ன உடனே நடக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நடக்காது. கிறிஸ்து பாருங்க, அத்தி மரத்தை நீ கனி தரலன்னா பட்டு போ அப்படின்னு சபிச்சாரு. உடனே பட்டு போச்சு? இல்லை. அப்பந்தான் ஸ்டார்ட்ல இருந்து ஆணி வேர்ல இருந்து ஆரம்பிக்கு, உடனே ஆகலை, அது மெதுவதுவாக அது நடக்கிறது. அவர் சொன்னது சொன்னதுதான், அப்பவே இருந்து அது நடக்க ஆரம்பிச்சு. ஆனால் யாருக்கும் உள்ளுக்குள்ள தெரியல. அந்த விதை கீழேருந்து ஆணி வேர்லேருந்து அது பட ஆரம்பிச்சது. கர்த்தர் அந்த வார்த்தை, அதை தான் நீ வார்த்தை விசுவாசிக்க என்று சொல்கிறார். அதான் சொல்றார், விசுவாசித்தால் மலையை பெயர்த்து பொழுது. எப்பொழுது அது சொல்லி உடனே அந்த டகா ஜுபு மாதிரி நடக்குமா? இல்லை, நீங்கள் சொல்லணும். ஒரு சரீரத்தில் ஒரு நோய் வந்துச்சுன்னா உடனே உம்முடைய தழும்புகளால் நான் சுகமானேன் அப்படின்னு நீங்கள் சொல்லும் பொழுது உங்களுக்கு தேவையான ஒரு மருந்தோ, ஒரு ஆறுதலோ, ஒரு சந்தோஷம், ஒரு எங்கிருந்தாட்டும் ஒரு உங்களுக்கு வந்து அந்த சரீரத்தில் இருக்கிற நோயை குணமாக்குற கர்த்தர் அதை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஏனென்றால் நான் எதை ஏன் சொல்கிறேன்னா, இப்படிப்பட்ட வார்த்தைகளை நீங்கள் பேச வேண்டும். அதற்குத்தான் தேவன் அந்த உடன்படிக்கை, அந்த பண்ணப்பட்ட அந்த உடன்படிக்கை இப்பொழுது நமக்கு தேவையில்லை. இது ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி உடன்படிக்கை அவர் பண்ணியிருந்தார் கிறிஸ்து ஆதியிலே. ஆனால் இப்பொழுது அது தேவையில்லை. இப்போ கிறிஸ்துக்குள்ளே வைத்து விட்டதனால் இப்பொழுது நாம் அதிகமாக கிறிஸ்துவைத்தான் விசுவாசிக்க வேண்டும். கிறிஸ்து இருக்கிறதுனால் இப்பொழுது எனக்கு அதை பண்ண வேண்டாம். இப்போ யாரும் பண்ணுறாங்களா? இப்போ யாரும் பண்ணவில்லை. இப்போ அப்படி பண்ணுங்கன்னா இப்போ பூரா அந்த மாதிரி ஆட்களை தான் இந்த பூமி உலகத்திலே இருப்பாங்க. அதையெல்லாம் விட்டு, அதாவது ஏன் சொல்கிறாருன்னா கிறிஸ்து, நீ உன் சரீரத்தை புண்படுத்த தேவையில்லை, ஏனென்றால் இந்த சரீரத்துக்குள்ளே இப்போ நான் வரப்போகிறேன் அப்படின்னு அவர் நமக்குள்ளே அவர் வர்றதுக்காண்டி தான் அந்த சிலுவை மரணம். இப்பொழுது நீ எங்கே தேட வேண்டிய அவசியம் இல்லை, நான் உனக்குள்ளே இருக்கிறேன். நீ என்ன சொல்லுதியோ, என்ன வார்த்தை இதை உபயோகிக்குதோ அதுக்கு தந்தால என்னுடைய வேலை ஆரம்பிக்க போகிறது. ஆகல் நீ என்னை விசுவாசிக்கவில்லை என்றால் அது உன்னுடைய பிரயாசம், நீ தான் அது உன்னுடைய கை பிரயாசம், நீ செஞ்சு அப்படி செஞ்சு கஷ்டப்பட்டு போறேன்னு போ. ஆனால் ஒரு பிரயாசத்தில் ஒரு வேலை செய்யும் பொழுது நீ அது நான் கிறிஸ்து எனக்குள்ளே இருக்கிற அந்த வேலையை ஆசீர்வத்தவர் நீர், எனக்கு ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறவர் நீர் என்று நீ ஒவ்வொரு வார்த்தையும் அவர் சம்பாதிக்கிற எனக்கு பலனை கொடுக்கிறார். இந்த மாதிரி காரியத்தில் நீங்கள் பேசும் பொழுது தேவன் அதற்குள்ளான காரியத்தை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். அந்த மாதிரி தான் கிறிஸ்துக்குள்ளே இப்போ எல்லாம் வச்சாச்சு. இப்போ நீங்கள் வெளியே தேட வேண்டிய அவசியம் இல்லை. அடிக்கணும், வாங்கணும், குத்தணும், இப்படி நிறைய விஷயங்கள் நிறைய பேர் இந்த மாதிரி காரியத்தில் ஈடுபடுறாங்க. ஏதாட்டி செய்யணும் கர்த்தருக்கு. ஆமாம், ஆனால் உங்களுக்குள்ளே கொடுக்கப்பட்ட அந்த பூமி உலகத்தில் வேலையை நீங்கள் சரியாக செய்யணும்னா கிறிஸ்துவை நீங்கள் நேசிக்கும் பொழுது உங்களுக்கு தேவையான அனைத்தும் வந்து கிடைக்கும். அதனால சில இந்த உடன்படிக்கை, இந்த நித்திய உடன்படிக்கை, அதாவது உங்கள் மாமிசத்தில் இருந்த அந்த நித்திய உடன்படிக்கை இருந்து அது நினைவு கூறும்படி கர்த்தர் சொன்னார். ஆனால் இப்பொழுது அதை கிறிஸ்துக்குள்ளே வைத்து விட்டார். ஆக நீங்கள் கிறிஸ்துவை விசுவாசிக்கும் பொழுது உங்களுடைய சரீரத்தை நீங்கள் எதுவுமே கஷ்டப்படுத்த தேவையில்லை. இப்போ கிறிஸ்து உங்களுக்குள்ளே இருக்கிறதுனால் உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே அவர் அந்த கொடுத்த ஆபிரகாம் கொடுத்த அனைத்து ஆசீர்வாத உடன்படிக்கையும் உங்களுக்கு வந்து சேரும். இப்படிப்பட்ட வார்த்தைகளை தொடர்ந்து கேளுங்கள். புதிதாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிச்சாங்க. தொடர்ந்து நம்முடைய கர்த்தர் நம்மை எப்படி வழிநடத்தி கொண்டிருக்கிறார் தான் என்று தான் கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நாம் பார்க்கிறோம். அவர் நம்மை எப்படி வழிநடத்தி கொண்டிருக்கிறார், அவர் நமக்கு ஏன் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார், அவர் நம்மை என்ன அளவுக்கு நேசிக்கிறார், எனக்கு அவருக்குள்ள அந்த உறவு எப்படி, அவர் எப்படி என்னை என்னை எப்படி காக்கிறார், எனக்கு போகும் இடமெல்லாம் அவர் என்னை காத்து எனக்குள்ள தேவையான எப்படி சந்திக்கிறார் என்று நீங்கள் ஒவ்வொரு நாளும் அவருக்குள்ளே இந்த மாதிரி காரியத்தை நீங்கள் கேட்டு அதன்படி நடக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து இந்த உடன்படிக்கை பண்ணப்பட்ட தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார்.